மைண்ட் ப்ளோ வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். மிஸ்டர் பிரசாந்தோடைய ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு நிறைய சேனல்ஸில் வந்து நிறைய ரெக்வஸ்ட் வந்தது மேடம். இந்த மாதிரி ஆங்கிலத்தோடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி வீடியோஸ் போட சொல்லி இம்பார்ட்டன்ஸ் ரெக்வஸ்ட் வந்தது மேடம். ஸோ எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஆடியோ பதிவு ஏற்படுத்தி கொடுத்து ஆங்கிலத்தோடைய இம்பார்ட்டன்ஸ், ஆங்கிலம் பழகும் அந்த மாதிரி ஒரு ஆடியோ மாதிரி எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆங்கிலத்தோடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் மேடம். ஸோ எங்களுடைய சேனல் இருக்கிறவங்க பயன்பெறுவாங்கன்னு சொல்லி கேட்டார். ஸோ அவருடைய ரெக்வெஸ்ட்காக நான் வந்து importance of English, English language அப்படிங்கிறதோடைய importance, ஏன் இங்கிலீஷ் லாங்குவேஜுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஆடியோ பதிவை ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் திங் என்னென்னா, ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு மொழி. நிறைய பேருக்கு வந்து ஆங்கிலம்னாலே பயப்படுறாங்க. இந்த எந்த பள்ளிக்கூட பசங்களாக இருந்தால், எஸ்பெஷலி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலம் பேசுபவர்களை பார்த்தாலே, பேசுகிறவங்கள பார்த்தாலே ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ தமிழ் எப்படி சரளமாக நம்ம வந்து தைரியமாக பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் ஆங்கிலமும் ஒரு மொழி தான். தவறுகள் தமிழ்லேயே கூட தவறு பண்ணுவோம். இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கிற ஒரு டைமில் கூட 2-3 வார்த்தை தவறு பண்ணுவோம், சென்டென்ஸ் ஃபார்மேஷன் வராது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழ்லேயே நடக்கும்பொழுது வேற்று மொழியில் நடக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான். அது வந்து குவைட் நேச்சுரல். ஆனால் பசங்களுக்கு அது புரியல, ஏன் இது வந்து இப்படி கன்ஃபியூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பேசிக் திங் என்னென்னா, அது ரெகுலர் ப்ராக்டிஸ் இல்லாத ரீசன்னால வரல. ரெண்டாவது, தமிழுங்கிறது நம்ம டெய்லி நடைமுறையில் பேசுகிறோம். அந்த மாதிரி ஆங்கிலம் நம்ம நேட்டிவ் ஸ்பீக்கர் கிடையாது. நம்ம கற்றுக்கிட்டு பேசுறதுனால சில தவறுகள் அதுலேயும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் லாங்குவேஜ் என்னென்னா, ஏன் ஆங்கிலம் பழகணும் அப்படின்னா, ஆங்கிலம்ங்கிறது it's a world, it's a global language. நிறைய இடத்துல இங்கிலீஷ் தெரிஞ்சதுன்னா வாழ்ந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு ரீசனுக்காக தான் இங்கிலீஷ் படிக்க வைக்கிறது, இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்தது. அது ஒரு பெரிய மாயையெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு லாங்குவேஜ், சிம்பிள் தான் அது. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். சாதாரணமாக இந்த மாதிரி இங்கிலீஷ் பேசுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம். ஸோ சேர்ந்து பயணிப்போம். Thank you.